எல்லாம் வல்ல ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதியை தொடர்ந்து திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அந்தாதி என்ற புதிய தொகுப்பினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். முதலாக காப்பு வானரத்தானை என்ற பாடலுடன் ஆரம்பிக்கிறது கந்தர் அனுபூதி. இதையும் நன்றாக கேட்டு மகிழ்ந்து திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க என்று சொல்லி இந்த தொடரை தொடங்குகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி வானரத்தானை காப்பு பாடலில் எனது தெய்வீக இறை அருட்குரலில் உங்களுக்கு முதல் முறையாக கந்தர் அனுபூதியில் வழங்குகிறேன். வணக்கம். வானரத்தானை அயனை விண்ணோரை மலர்கரத்து, வானரத்தானை அயனை விண்ணோரை மலர்கரத்து, வாரணத்தானை மகத்து வென்றான் மைந்தனை துவச, வாரணத்தானை மகந்து வென்றான் மைந்தனை துவச, வாரணத்தானை துணை நயந்தனை வயலூரனை, வானரத்தானை துணை நயந்தனை வயலூரை, வாரணத்தானை திறங்கொண்டு யானை வாழ்த்துவனே, திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே, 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 வாழ்த்துவனே. முதலில் இந்த பாடலில் இறை அருள் தெய்வீக குரலில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இன் இசையில்
காப்பு. வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை துவச வாரணத்தானை துணை நயந்தானை வயலருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதரின் வானரத்தானை என்ற பாடலின் பதிவுரை. வானரத்தானை என்றால் ஐராவதம் என்ற யானைக்கு தலைவனாகிய இந்திரனை குறிக்கும். அயனை பிரம்மனையும் விண்ணோரை ஏனைய தேவர்களையும் மலர்காத்து வரத்தா வானரத்தானை தாமரை போன்ற கையில் பஞ்சசன்யம் என்ற சங்கை ஏந்தி இருக்கும் திருமாலையும் மகத்து தட்ச யாகத்தில் வென்றான் வீரபத்ரன் சுரூபத்தில் வந்து ஜெயித்த சிவபெருமானின் மைந்தனை குமரனையும் துவச வாரத்தானை கோழி கொடிய உடைய குமரக் கடவுளை துணை நைந்தனை சகோதரனாக பெற்றிருப்பனாகவும் வயல் அருளை வயல்களை சூழ்ந்த அருணாச்சலத்தில் வாரணத்தானை யானை முகத்தை உடைய கஜமுகாசுரனை திரை கொண்ட வெற்றி கண்ட யானையை யானை முகம் கொண்ட ஆகிய கணபதியை வாழ்த்துபவனை வணங்குகிறேன் என்ற பொருளை அழகாக பரிவுரையாக கொண்டுள்ளது. இந்த பாடல் வானரத்தானை விளக்க உரை. வீரபத்ரர் உருவத்தில் தட்சயாகத்தில் எல்லா தேவர்களையும் தீட்சித்த சிவபெருமானின் குமாரனும் கந்தக் கடவுளின் சகோதரனும் ஆகிய கஜமுகனை வென்றவரும் ஆன விநாயகரை எப்பொழுதும் வணங்குகிறேன். இந்த நூல் சிறப்பாக அமைவதற்காகவும் இந்த தொடர் எனது தெய்வீக பணி சிறப்பாக அமைவதற்காகவும் உங்கள் எல்லோரையும் வேண்டிக் கொள்ளும் muruganadiargal Srinivasan Viswanathan. மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.